ஆன்மீக நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் மாதம் பெளர்ணமி நாளில் திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்ல ஏற்ற நேரம் பற்றி இந்த வீடியோல முழுமையா பார்க்க போறோம். திதிகளில் அமாவாசைக்கு அடுத்தபடியாக அதிகமானவர்கள் விரதம் இருக்கும் திதி பெளர்ணமி திதி ஆகும். இது குல தெய்வத்துக்கு வழிபாட்டிற்கு மிகவும் ஏற்ற நாளாகும். தமிழர்களின் பாரம்பரிய வழிபாட்டு முறைகளில் படி ஒவ்வொரு தமிழ் மாதத்திலும் வரும் பௌர்ணமியும் விழா எடுத்து கொண்டாடப்படும். தைப்பூசம், மாசிமகம், சித்ரா பெளர்ணமி, திருக்கார்த்திகை என ஒவ்வொரு மாதத்திலும் வரும் பௌர்ணமிக்கு ஒவ்வொரு சிறப்பு உண்டு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் வரும் பெளர்ணமி நாளில் குறித்த விவரங்களை இப்பொழுது நாம் பார்க்கலாம். அக்டோபர் மாதம் பதினேழாம் தேதி வியாழக்கிழமை புரட்டாசி முப்பத்தி ஒன்னு. அக்டோபர் பதினேழாம் தேதி இரவு ஏழு ஐம்பத்தாறு முதல் மணிக்கு தொடங்கி அக்டோபர் பதினேழாம் தேதி மாலை ஐந்து இருபத்தைந்து மணிக்கு முடிவடைகிறது. அதே போல் பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் பதினைந்து வெள்ளிக்கிழமை ஐப்பசி இருபத்தி ஒன்பது அதிகாலை மூணு ஐம்பத்தி மூணு முதல் நவம்பர் பதினாறாம் தேதி அதிகாலை மூணு நாற்பத்தி ரெண்டு மணி வரை இருக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிசம்பர் பதினைந்து ஞாயிறு கார்த்திகை முப்பதாம் தேதி டிசம்பர் பதினாலாம் தேதி மாலை நாலு பதினேழு மணி முதல் டிசம்பர் பதினைந்தாம் தேதி மாலை மூணு பதிமூணு வரை இருக்கிறது. குலதெய்வ வழிபாட்டிற்கு ஏற்ற நாள் பெளர்ணமி. இந்த நாளில் விரதம் இருந்து வழிபட்டால் நம்முடைய வேண்டுதல்கள் அனைத்தும் உடனடியாக நிறைவேறும் என்பது நம்பிக்கை. பெளர்ணமி நாட்களில் திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்வது மிகவும் விசேஷமானதாகும்.